சில ஆயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் நாங்க தோற்றிருந்தாலும் கூட மக்களுடைய உள்ளத்துல அதிமுகவுடைய கூட்டணிக்கு முக்கிய இடம் இருக்கிறது என்பதுதான். நமது சகோதரர் முருகானந்தம் சொன்னார், நாங்க காசே கொடுக்காம இந்த தேர்தலை எதிர்கொண்ட தைரியம் எங்களுக்கு இருக்குன்னு சொன்னார். உண்மையிலேயே அந்த தைரியத்தை வரவேற்க வேண்டியதுதான். அப்படி தைரியத்தை வரவேற்கும் பொழுது சேர்த்து எங்க திருநெல்வேலியை சேர்ந்த நயினார் நாகேந்திரனுக்கு நாலு கோடி ரூபாய் வந்துச்சு இல்ல, அது வந்ததையும் சேர்த்து ஒத்துக்கொண்டால் வந்து நல்லா இருக்கும்.
அதே மாதிரி
ஒன்று விசாரணையில தான் இருக்கு, இன்னும் விசாரணை நடந்துட்டு
நாலு கோடி ரூபாய் எதற்காக வந்தது என்பது எல்லாருக்கும்
உங்களுக்கு தெரியுங்களா?
தான் இருக்கு.
விசாரணை நடந்துட்டு இருக்குது, அது அவருக்காக சென்றதுதான் என்பது ரொம்ப தெளிவான விஷயம்.
நீங்களே ஒரு சாட்சியா அந்த கேஸ்ல சேர்ந்துக்குங்க, தவறு கிடையாது.
ஒன்று. ரெண்டாவது ரெண்டா இன்னொரு விஷயம் இன்னொரு
இல்ல முடிக்கட்டும் முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
அந்த கேஸ்ல நீங்களே ஒரு
விஷயம் அது ஒரு அது
நான்
சாட்சியா சேர்ந்துங்க, அவ்வளவு தீர்மானமா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா.
அது ஒரு அது ஒரு அது ஒரு மக்களாக இருந்து இன்றைக்கு நாங்க பார்க்கிற பார்வை. ரெண்டாவது சகோதரர் சொன்னாரு, மூட் ஆஃப் the nation இன்னைக்கு எப்படி இருக்குது என்று சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் mood of the nation, mood of the state, mood of the Tamilan என்பது அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கு தாங்கிறத நாங்க நிரூபிக்க போறோம். அது நாங்க சும்மா சொல்லல, ஏதோ வார்த்தைகளுக்காக நான் வந்து சொல்ல வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாங்க போட்டியிட்டோம்.
இல்ல என்ன காரணங்களால என்ன காரணங்களால வாக்காளர்கள் திமுக பக்கம் இருந்து அதிமுக பக்கம் வருவாங்கன்னு நம்புறீங்க?
அதுல இருக்கிற நான் சொல்றேன் உறுதியாக ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான்.
ம்
நாங்கள் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சதுக்கு பின்னால திமுகவுடைய தலைவர் தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கருணா கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்துல போய் நின்று சொன்னார், நாங்கள் வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்குமான முதல்வராக நான் இருப்பேன். ஓகே. இரண்டாவதாக தொடர்ச்சியாக சொன்னார், வாக்களிக்காதவர்கள் வருத்தப்படுகிற வகையில் எங்களது செயல் இருக்கும் என்று சொல்லி காட்டினார். வாக்களிக்காதவர்கள் மட்டுமல்ல, வாக்களித்தவர்களே இப்பொழுது திமுகவே சேர்ந்து இப்பொழுது வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். ஒன்றா இரண்டா? கார்த்திகேயன் சார் தெரியும், நீங்க ஊடகத்தில் இருக்கிறீங்க. எந்த தரப்பு தமிழ்நாட்டில் போராடாம இருக்கு? விவசாயிகள் தரப்பு, அதே போல அரசு ஊழியர்களுடைய தரப்பு, மாணவர்களுடைய தரப்பு, சிறுபான்மை மக்களுடைய தரப்பு. எங்கே இன்றைக்கு தமிழ்நாட்டில் போராட்டம் நடக்காமல் இருக்கிறது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல
இல்ல எல்லா எல்லா தரப்பு போராட்டங்களும் திரு எடப்பாடி பழனிசாமி காலத்திலையும் அவர் ஆட்சி காலத்திலையும் நடத்தினாங்க தானே?
இருந்ததுன்னு நான் சொல்றேன். ஆனால் இன்றைக்கு இருக்கிற அளவிற்கு இந்த ஆட்சியை மூன்று வருட காலத்துல எல்லா ஆட்சிக்கும் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வரும் சார், அது நாலாவது வருஷத்துல வரும் சார்.
ம்
ஆனால் ஹனிமூன் பீரியட் முடிஞ்ச உடனேயே ஒரு ஆட்சிக்கு எதிராக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வந்தது என்று சொன்னால் அது ஸ்டாலின் அவருடைய ஆட்சிக்கு தான் வந்தது. ஏன் நான் புள்ளி விவரத்தோட ஆதாரத்தோட என்னால் இப்பொழுது சொல்ல முடியும். நான் விவசாயிகளுக்கான முதல்வர்னு சொன்னார்ல, பரந்தூர் போராட்டத்தை இன்னைக்கு நடத்தி கொண்டிருப்பது விவசாயிகளா யார் இன்றைக்கு?
ம்
அதுபோல மேல்மாவில, திருவண்ணாமலை மேல்மாவில போராடி கொண்டிருப்பது யார்? ஒட்டுமொத்தத்தில் பார்த்தால் இப்பொழுது தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கான காரணம்
மக்களுடைய.
அதிருப்தி, மக்களுடைய அதிருப்தி.
தமிழகத்துடைய அரசு. இன்னொன்னு ஒன்னே ஒண்ணு சேர்த்து சொல்லிடுறேன்.
ம்.
தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை எனக்கு இருபுறமும் இருக்கிற திமுகவுடைய கூட்டணியையும் மக்கள் ஆதரிக்க போவதில்லை, பாஜகவுடைய கூட்டணியை தமிழ்நாட்டில் ஆதரிக்க போறதில்லை. நடுநாயகமாக இருக்கிற அண்ணன் எடப்பாடி தலைமையிலான கூட்டணியை தான் தமிழ்நாட்டில் ஆதரிக்க போறாங்கிறது ரொம்ப தெளிவு. இப்ப அண்ணன் சொன்னாரு, இப்ப சொன்னதுல இருந்தே ஒரு செய்தி முக்கியமானது, கூட்டணி பலம் தான் எங்க பலம்னு சொன்னாரு.
ஆ.
அண்ணன் ஒன்னும் தமிழ்நாட்டுடைய முதல்வரும் அது போல கூட்டணி கட்சியுடைய தலைவரும் இல்ல. இந்த இந்த கூட்டணி அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடரும் சொன்னாரு. எதை வச்சு சொல்றாருன்னு தெரியல. கூட்டணி பலம் தான் திமுக.